வெண்ணிலா கபடிக்குழு படம் மூலம் நடிகையானவர் நந்தினி. அதன் பிறகு சின்னத்திரைக்கு வந்தவருக்கு சரவணன் மீனாட்சி சீரியலில் மைனாவாக நடித்ததன் மூலம் பெயரும் புகழும் கிடைத்தது. அந்த சீரியலுக்கு பிறகு அவரை எல்லோரும் அன்புடன் மைனா நந்தினி என்றே அழைக்கிறார்கள். சீரியல்களில் பிஸியான மைனா நந்தினி கமல் ஹாசன் தொகுத்து வழங்கிய பிக் பாஸ் நிகழ்ச்சியின் 6வது சீசனில் கலந்து கொண்டார். இந்நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக மைனா நந்தினியை சீரியல்களில் பார்க்க முடிவது இல்லை. அவர் படங்களில் மட்டுமே நடிக்கிறார். தற்போது சுந்தர் சி இயக்கத்தில் நயன்தாரா நடித்து வரும் மூக்குத்தி அம்மன் 2 படத்தில் நடித்து வருகிறார். ஷூட் இனிமேல் நடித்தால் படங்களில் மட்டுமே நடிப்பேன், சீரியல்களில் நடிக்க மாட்டேன் என மைனா நந்தினி சொல்லவில்லையாம். சீரியல்களில் நடிக்கும் வாய்ப்பு கிடைக்காமல் இருப்பதாக பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார் மைனாஹூட். ஒருவேளை இனி அவர் படங்களில் மட்டும்தான் நடிப்பார் போன்று நினைத்து தனக்கு சீரியல் ஆட்கள் வாய்ப்பு தரவில்லையோ என மைனா நந்தினி வியக்கிறார். சீரியல் இயக்குநர்கள், தயாரிப்பாளர்களை சந்தித்தால் வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கள் என தொடர்ந்து கேட்டு வருகிறாராம். அப்படி இருந்தும் கூட வாய்ப்பு கிடைக்காமல் இருக்கிறதாம். படங்களில் நடிக்கிற இனி நீ உனக்கு செட்டாகும் கதாபாத்திரங்களாக பார்த்துதான் சீரியல்களில் நடிக்க வேண்டும் என மைனாவிடம் சிலர் சொல்கிறார்களாம். இனி சீரியல்களில் உனக்கு வாய்ப்பு இல்லை என்பதைதான் இப்படி சொல்கிறார்களா என தெரியவில்லை என்கிறார் மைனா நந்தினி. யார் சொன்னாலும் சரி என சீரியல் வாய்ப்பு நிச்சயம் தேடி வரும் என்று நம்பிக்கையுடன் காத்து கொண்டிருக்கிறார். இதற்கிடையே மைனாவிடம் 5 படங்கள் இருக்கிறது.